ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, தாய்ப்பால் ஊட்டும் தாய்மார்கள் சாப்பிடக்கூடாத உணவு வகைகள் என்னென்ன என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தாய்ப்பால் ஊட்டும் தாய்மார்கள் அவர்களுடைய உணவு விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா குழந்தையோட ஆரோக்கியம் இது சம்மந்தப்பட்டிருக்கு. பாலூட்டும் பெண்கள் சிறப்பு கவனம் நீங்கள் செலுத்தணும். பால் உற்பத்தியை அதிகரிக்கும் உணவுகள், பால் பற்றாக்குறை ஏற்படாத வகைகளை உள்ள உணவுகள் போன்றவற்றை நீங்கள் தேர்ந்தெடுத்து சாப்பிட வேண்டும். சில உணவுகளை தெரியாமல் சாப்பிடுவதால் குழந்தையோட ஆரோக்கியம் பாதிக்கும். மேலும் வயிறு கோளாறு போன்ற பிரச்சனைகள் ஏற்படுத்தும். தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் கஃபின் உட்கொள்ளக்கூடாது. பொதுவாக கஃபின் உடலை நீரிழப்பு செய்யலாம் மற்றும் இரத்த அழுத்த அளவை சமநிலைப்படுத்தலாம். குறிப்பாக தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் இதிலிருந்து நீங்கள் ஒதுங்கி இருப்பது நல்லது. அதிக அளவு கஃபின் உட்கொள்வது தாய்ப்பால் கொடுக்கும் குழந்தைகளுக்கு வயிற்று வலி, வயிற்றுக் கோளாறு, செரிமான பிரச்சனையை ஏற்படுத்தும். தாய்ப்பால் ஊட்டும் தாய்மார்கள் காரமான உணவுகளை எடுத்துக்கக்கூடாது. பால் ஊட்டும் பெண்கள் காரமான உணவுகளை சாப்பிட்டாங்க அப்படின்னா குழந்தைக்கு வயிற்று வலி, நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இதனால் குழந்தைகள் நீண்ட நேரம் அழலாம். இதற்கு தாய்ப்பால் காரணமாக இருக்கலாம். பாலூட்டும் பெண்களுக்கு அதிக அளவில் பால் கொடுக்கக்கூடாது. இது குழந்தைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்குவதோடு குழந்தையின் வளர்ச்சிக்கு முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஆனால் அதிக அளவு பால் குடிப்பதால் அடிக்கடி வாயு, வயிற்றுவலி அல்லது குழந்தையின் அசௌகரியம் ஏற்படலாம். பாலில் கெஷின் உள்ளது. இது ஒரு வகை புரதம். பால் குடிப்பதன் மூலம் தாய்ப்பாலானது கரைகிறது. பல சமயங்களில் புதிதாக பிறந்த குழந்தைகள் மற்றும் சிறு குழந்தைகளால் எளிதில் ஜீரணிக்க முடியாது. அதிக அளவு பால் குடிப்பது குழந்தைகளுக்கு அஜீரண பிரச்சனையை ஏற்படுத்தும். சிட்ரஸ் பழங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும். தேவை இருந்தால் மட்டுமே குறைந்த அளவில் நீங்கள் இதை சாப்பிடணும். சிட்ரஸ் பழங்களை சாப்பிடுவது புதிதாக பிறந்த குழந்தைக்கு செரிமான மண்டலத்தை பாதிக்கலாம். சிட்ரஸ் பழங்களை உட்கொள்வது அமிலத்தன்மையை ஏற்படுத்தும். அத்தகைய சூழ்நிலையில் குழந்தைக்கு வயிற்று வலி, நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனை ஏற்படுத்தும். சில பெண்கள் பாதி வேக வைத்த முட்டைகளை சாப்பிட விரும்புவாங்க. ஆனால் பாலூட்டும் பெண்கள் பார்த்திங்கன்னா அவற்றிலிருந்து விலக்கி வைப்பது தான் நல்லது. பச்சை முட்டைகளை தாய்ப்பால் ஊட்டும் பெண்கள் சாப்பிடுவதால் வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி, காய்ச்சல், குமட்டல், வாந்தி போன்ற பிரச்சனையை ஏற்படுத்தும். குழந்தைக்கு இது போன்ற பிரச்சனைகளை தவிர்க்க எப்பொழுதும் சமைத்த முட்டைகளை சாப்பிட வேண்டும். தினமும் அவித்த முட்டையை சாப்பிடுவது தாய் மற்றும் குழந்தையின் ஆரோக்கியத்துக்கு நன்மையை பயக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.